மணி பார்த்தீங்கன்னா பதினொன்றரை தெரியுதுங்களா? பதினொன்றரை. டெய்லி இந்த டைம் தான். என்ன பண்ணுறது, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம்தான் வீடியோ போடணும், வேலை செய்யணும். முடியல, கண்ணு வேலை அவ்வளோ வலிக்குது. காலையில் போனால் சாயங்காலம் வரைக்கும் ரேஷன் கடையிலேயே சரியாக போயிடுது. அப்படியே தலையெல்லாம் அப்படி இருக்குது. கொஞ்சம் தலைக்கு எண்ணெய் வச்சு அப்படி தூக்கி மேலே கொண்டு போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வச்சாலே ஒரு ரிலாக்ஸாக இருக்குங்க. எண்ணெயே வைக்கிறதில்ல, இருந்தாலும் கொஞ்சம் வைக்கலாம். அப்பயாவது தூக்கம் வருதான்னு பார்க்கலாம். சரியாக தூக்கமே வரமாட்டேங்குது. நம்ம மைண்டில் ஏதாவது ஓடிக்கிட்டே இருந்தால் தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன், இல்லையா? லேடிஸ்னாவே அப்படி தானே. ம் என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பீங்க? வீட்டில் இருந்தாவது கவலைப்படுற கூட நேரம் இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கிறதா இருக்குது. நம்ம எண்ணெய் வைக்கிறதுக்கும் யாராவது அப்படி எண்ணெய் வச்சு தலையை மசாஜ் பண்ணால் எவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா தூக்கம் வரும். அவ்வளோதான். கொஞ்சம் எண்ணெய் வச்சாச்சு. கண்ணெல்லாம் எரியுதுங்க. மறுபடியும் காலையில் திருப்பியும் நேரமே எழுந்திரிக்கணும், சோறாக்கணும், பிள்ளைங்களை ஸ்கூல் தாட்டணும், வேலைக்கு போகணும். இதே தான். இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கை இல்லையா? பெண்களுக்கு என்றைக்கு ஓ ஓய்வு கிடச்சிருக்கு? சரித்திரத்தில் கிடையாது ஓய்வு, இல்லையா? ஓடிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான். அப்படியே தலைக்கு போய் எண்ணெய் வச்சாச்சு. மூஞ்ச கழுவிட்டு மூஞ்ச கழுவிட்டு அப்படியே படுத்து தூங்கிடலாம். மூஞ்சி கழுவுனா தூக்கம் வராது. இருந்தாலும் காலையில் வெயிலில் போயிட்டு வந்ததுக்கு அதுக்கும் மூஞ்சி கழுவுனா தான் நல்லா தூக்கம் வரும். மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன்.
மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டேன். இதுக்கு மூஞ்சி கழுவாமையே இருந்திருக்கலாம் நினச்சிருக்கலாம். இருந்தாலும் மூஞ்சி கழுவுனா தான் நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் இருக்கிற கலர் தானே இருக்கும் இல்லையா? தூக்கம் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியாவை சொல்லுங்கள். ஏன் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா, தேதி இருபத்தொன்று ஆயிடுச்சு, இன்னும் ஒன்பது நாள் தானே இருக்குது அடுத்த மாதம் பிறக்கறதுக்கு இல்லையா? ஒன்றாந்தேதி பிறந்துட்டா மறுபடியும் அதை விட கவலையாயிரும். வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, கேபிள், சிலிண்ட்ரு, மளிகை, கடங்காரங்க, அது இது முடியாது. அதனால் யோசிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? நல்லா தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. மணி பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு.